இது வாழைத்தண்டு மாதிரி இல்ல, வளவளன்னு இருக்கு. இந்த வாழைத்தண்டை சூப்பு வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அம்மணி, சூரியனுடைய முதல் கதிர்கள் உங்க மேனியில படுறதுக்கு முன்னாடியே நீங்க குளிக்க ஆரம்பிச்சிடணும். வேதம், ஆயுர்வேதம். அம்மணின்னு நான் உங்களை கூப்பிடுறது உங்களுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் உங்களை வேற எப்படி கூப்பிடுறது? இவ்வளவு அழகான பூமாலை எடுத்து குரங்கு கையில பிடிச்சு கொடுத்துட்டானுங்களே.
ம், எல்லாம் என் தலை விதி.
விதி இல்ல, எல்லாம் சதி. கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் நான் இருக்கேன்.
ம்.
அம்மணிக்கு இனிமே நான் ஒரு புதிய உலகத்தை காட்ட போறேன் பாருங்க.
காட்டுவ காட்டுவ விட்டா உங்க ஆயா வெத்தலை பொட்டிய காட்டுவ. ஏன்டா சுலாப்புலாக்கி உன் சங்க அறுத்துருவன்டா. நீ பந்து விளையாட என் கிரவுண்ட் தானே கிடைச்சது உனக்கு.
என்ன வை பிடி வாத்தியார் மாதிரி பேசுறீரு?
டேய், நானே ஆட முடியாம அலுத்து போயிருக்கிறேன், நீ எப்படி ஆடலாம்? உன்ன மாதிரி நாதாரிய வீட்டுக்குள்ள விட்டதே தப்பு. வெளியில எங்கேயாவது பார்த்த பிரிச்சு மேய்ஞ்சிருவேன். நானே சிட்டுக்குருவிலே நினைச்ச உனக்கு சிந்து பைரவி பாடிடுவேன். என்னடா நினைச்ச நீ?
நிலாவோட டிராபிக் அங்கிளுக்கு தெரியாத வேலையே இல்ல போல இருக்கு.
அங்கிள் சூப்பரா பாடுவாரு, அப்படிதானே அங்கிள்?
ம்
ஒரு பாட்டை தட்டி விடு அரவிந்தா.
பாடுங்க uncle.
Ready, one two three four.
ஓ, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனே கடிச்சுன்னு சொன்ன மாதிரி டீ கடையில இருந்து பெட்ரூம் வரைக்கும் வந்துட்டாடி மாப்பிள. கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாலும் போகாத உனக்கு யார் இங்க அடைக்கலம் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியும். அன்னைக்கு எங்க வீட்டுக்கு நீ எங்க அப்பன் பேரை சொல்லிக்கிட்டு வேலை கட்டு வரும்போதே நான் உங்ககிட்ட சொன்னேன்லடா, உன்னை இந்த ஏரியாலே பார்க்க கூடாதுன்னு. நீ யாரா? எங்க அப்பா நாராயணுக்கு பிறந்தவனாடா?
டேய், என்ன அவன்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு?
போயா பாடா என் பங்காளி மவனே, உனக்கு கொடுக்குற லாஸ்ட் சான்ஸ் இதான்டா. இனிமே நீ என் கண்ணுலயே படக்கூடாது. போட வெளியே.
இந்த வீட்டுக்கு யார் வரணும் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ண வேண்டியது நான். நான் அன்னைக்கு உன் வீட்டுக்கு வரும்போது என்ன யாருன்னு கேட்ட வந்தானே நீ? இப்ப ஏன் விஷயத்துல தலையிடுறதுக்கு உனக்கு என்ன யோகிதை இருக்குன்னு சொல்லு.
பேசுவாடி பேசுவ. கண்ட கண்டவனையும் பெட்ரூம் வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்டு திரும்பவும் எங்க அப்பா மனத்தை கப்பல் ஏத்துற.
என்ன பரதா, ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
வேற எப்படா பேசுறது? நீ ஒரு மாமாக்காரன் தானடா.
அன்னைக்கு எங்க வீட்டுக்கு நீ எங்க அப்பன் பேரை சொல்லிக்கிட்டு வேலை கட்டு வரும்போதே நான் உங்ககிட்ட சொன்னேன்லடா, உன்னை இந்த ஏரியாலே பார்க்க கூடாதுன்னு.
அரவிந்தனை பத்தி எனக்கு தெரியணும். உங்க சொந்தக்காரன் தானே சொன்னீங்க?
மேடம், அது வந்து
அவர் யாருங்கிறது இப்ப எனக்கு தெரியணும்.
தங்குறதுக்கு ஒரு வீடு வேணும்னு வந்தப்ப என் ரூம்ல தங்க வச்சது இந்த செட்டப் தான். அவ்வளவுதான் எனக்கு தெரியும், வேற எதுவும் தெரியாது.
செட்டப்போட சொந்தக்காரர் தானே, அவரே சொல்லட்டும்.
சத்தியமா சொல்றேன், எனக்கு அரவிந்தனை பத்தி ஒன்னும் தெரியாது. வரிக்கு சொன்ன மாதிரி எனக்கும் பார்ல வச்சுதான் பழக்கம். ஒரு வேலை விஷயமா இங்க வந்தான்னு சொன்னா பார்க்க நல்லவனா தெரிஞ்சான், என் கூட சேர்த்துக்கிட்டேன், அவ்வளவுதான். அது என்ன நிர்மலா இப்ப வந்து கேக்குற?
எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்தவன் யாருன்னே தெரியாத ஒரு ஆளு எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் இவ்வளவு கஷ்டப்படுறாருன்னா அது ஏன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஆ, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? கம்பெனி திரும்ப திறந்ததுக்கும் பால் வியாபாரம் சூடு பிடிச்சதுக்கும் என்ன பாராட்டிங்கல்ல. உண்மையை சொல்ல போன கொடுத்த பணம் உங்களுதா இருந்தாலும் அதை செயல்படுத்தின புத்தியும் சக்தியும் அரவிந்தன் தானே.
பணமா?
தேவர் மனசு மாறினது மட்டும் இல்ல, கம்பெனியோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் பால் மார்க்கெட் சூடு பிடிக்கிறதுக்கும் தேவையான பணத்தை நீங்க கொடுத்ததா சொல்லித்தானே அரவிந்தன் கொடுத்தா, அதை நான் செலவு பண்ணேன்.
ஓஹோ, இதுல அப்படி ஒரு விஷயம் இருக்கா?
தேவர் மனசு மாறினது மட்டும் இல்ல, கம்பெனியோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் பால் மார்க்கெட் சூடு பிடிக்கிறதுக்கும் தேவையான பணத்தை நீங்க கொடுத்ததா சொல்லித்தானே அரவிந்தன் கொடுத்தா, அதை நான் செலவு பண்ணேன்.
இன்பா, மும்பை தாதா இன்பா. இன்னைக்கு இந்தியாவோட மிகப்பெரிய நிழல் உலக தாதா நீ. அந்த மும்பை நகரத்தையே அடக்கி ஆண்டுகிட்டு இருக்கிற அதிபயங்கர தாதா அக்பர் ஷாவோட முக்கியமான தளபதி நீ. எங்க போகணும்னு நினைக்கிற? அத நான் சொல்றேன். அரவிந்த், நீ மும்பை தாதா இன்பா. மும்பை போலீஸ் மட்டும் இல்ல, எல்லா ஸ்டேட்ல இருக்கிற போலீஸும் உன் தலைக்கு விலை வச்சிருக்காங்கன்னு உனக்கு தெரியும். பார்லிமெண்ட்ல எவன் உக்காரணும் எவன் பேசணும்னு டிசைட் பண்ற அக்பர் ஷாவோட ஆசை தம்பிகள்ல ஒருத்தனை ஒரு புல்லட்ல சுட்டு தள்ளி தாதாவானவன் நீ. மிகப்பெரிய தாதா ஷோட்டா ஷீக்கும் உனக்கும் நடந்த கேங் வார்ல அவனையும் நீ காலி பண்ணிட்டு வளர்ந்த நேரம்.
நீ வாழ எல்லாத்தையும் கொன்ன. அன்னைக்கு ஆரம்பிச்ச உன் சாம்ராஜ்யத்துக்கும் அட்டூழியத்துக்கும் அளவே இல்லாம நீ வளர்ந்துட்ட. எதிர்பாராத விபத்துல நீ இறந்துட்டதா எல்லாரையும் உன்னோட திறமையால நம்ப வச்சுட்ட. தலைப்பு செய்தியில உன்னோட சாவும் விபத்தும் மட்டும்தான் வந்துச்சு. உன்னோட போட்டோ எங்கேயும் வரல. அதனாலதான் எந்த கேமராவுக்கும் சிக்காத உன்னோட முகம் போலீஸுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்திச்சு.
தர்மராஜ், என்னோட பிளாஷ்பேக்கை பத்தி பேசி தயவு செஞ்சு டைமை வேஸ்ட் பண்ணாத. கையில இருக்கிற கன் கீழே விழுறதுக்கு முன்னாடி உன்னோட டிமாண்ட் என்னன்னு சீக்கிரமா சொல்லிடு. ம் சொல்லு. நீ எனக்கு பங்காளியா பகையாளியான்னு நான் முடிவு பண்றதுக்குள்ள பளிச்சுன்னு சொல்லிடு. Come on, what's your demand? Polo.
பார்த்தப்பவே எதிரியா நினைச்சிருந்தேன்னா எனக்கு பல மெடல்கள், பல பாராட்டுகள், டிபார்ட்மெண்ட் ப்ரமோஷன் எல்லாமே கிடைச்சிருக்கும். <laughs> இன்பா, உன்னை எனக்கு மட்டும்தான் தெரியும். என்ன சுத்தி இருக்கிற யாருக்கும் உன்னை பத்தி தெரியாது. ஆனா
ம் என்னை பத்தி தெரிஞ்சிருச்சுல, டீல் என்னன்னு சொல்லு. உனக்கு எவ்வளவு வேணும்?
ம் வெரி சிம்பிள். நீ கொள்ளையடிச்ச கோடிக்கணக்கான பணத்துல இருந்து வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ், இருபத்தஞ்சு லட்சம். உன்னால இது முடியும்னு தெரியும். சொல்லு, சம்மதமா?
சம்மதம் தான். ஆனா எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். சந்தேகப்படாத, இன்பா வாக்கு மாற மாட்டான்.
மும்பை போலீஸ்க்கே முறுக்கு கொடுத்து கிறுக்கு பிடிக்க வச்சு கண்கட்டி வித்த காட்டின உனக்கு எனக்கு அல்வா கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லைன்னு எனக்கு தெரியும். புத்திசாலியான இன்பா இதெல்லாம் செய்ய மாட்டேன். உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் தரேன். பணம் கொடுத்துட்டீன்னா சுதந்திரமா நீ இங்க இருக்கலாம். ம் ஆ நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. உன் நிழல் மாதிரி கூடவே வருவேன். வரட்டா?
ஃப்ரீஸ்!
Come on. Don't move. Inba Mumbai Don Inba Tum. Come on, jaldi.
नहीं साला कुत्ते कमीने, तू एक आदमी के लिए साला पुलिस फोर्स ही मारना पड़ा। नहीं तू क्या समझा, ये वर्दी पहनकर रेड लाइट एरिया में टोकन बेचने के लिए क्या, टोकन बेचने के लिए क्या साला? तुम मेरे को क्या समझा? आज तेरे को मैं दिखाता हूं। Place for your order.
Who is that police officer?
Hello. Okay. Hmm call for you.
हाँ सब ठीक है। या ओके।
போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணதும் நீங்க தான், அவனை பிடிக்க வச்சதும் நீங்க தான், அங்கிருந்து அவனை காப்பாத்துனதும் நீங்க தான். ஆனா ரியாசனா, உங்க கேரக்டர் எங்களால புரிஞ்சிக்கவே முடியல ரியாசனா.
என்பா மும்பை தாதா என்பா, பெரிய பேரு. பத்து வயசுல ஒன்னா தட்டு கழுவணும். அவனை எல்லாருக்கும் பிடிக்கும். திடீர்னு ஒரு நாள் ஓடிட்டான். தாராவில தாதாக்களுக்கு மத்தியில வளர்ந்தான். நானும் தான். எப்பவுமே அவன் பின்னாடியே அலைய வேண்டியதா இருந்துச்சு. எனக்கு ரெண்டாவது இடம் தான். டேய் சேரா, அக்பர் ஷா கூட தான் தம்பிகளை விட இவன் மேலதான் நம்பிக்கை எப்பவுமே. ஆனா ஆனா நான் தோக்க மாட்டேன். நான் நம்பர் ஒன் ஆகணும். நிச்சயமா நம்பர் ஒன் ஆவேன். அவன் முதுகுல குத்தியாவது படாபாய்க்கு விசுவாசத்தை காட்டணும். அதனால தான் போலீஸ்கிட்ட அவனை காட்டி கொடுத்தேன். அங்கிருந்து அவனை காப்பாத்தியும் கூட்டிட்டு வந்தேன். அவனுக்கு உயிர் பிச்சை கொடுத்ததுக்கு நான் தான் காரணம்னு படாபாய்க்கு தெரியணும்.